இல்லையா? அதனால் நம்மளும் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த விஜயதசமி பண்ணுறாங்க. அதை தவிர வந்து அந்த விஜயதசமி அன்றைக்கி புதுசாக ஸ்கூல் சேர்க்குற பசங்களையும் ஸ்கூல் சேர்ப்பாங்க. ஏன்னா விஜயதசமி அன்றைக்கி ஸ்கூல் சேர்க்கும் போது, ஃபஸ்ட் டைமாக ஸ்கூல் சேர்க்கும் போது அந்த பசங்களுக்கு கல்வி அறிவும் நிறையா வரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோவில்லலாம் சில இடத்துலலாம் இது பண்ணுவாங்க. நெல்லெல்லாம் பரப்பி அந்த குழந்தைய உட்கார வச்சு அந்த நெல்லில் எழுத வச்சு சொல்லி தருவாங்க. கோவிலில் அந்த பூஜையை முடித்ததுக்கப்புறமா அன்றைக்கி வந்து ஸ்கூலில் வந்து அட்மிஷன் எல்லா இடத்துலையுமே இருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதனால் வந்து புதுசாக ஸ்கூல் சேர்க்குறவங்க இந்த விஜயதசமி அன்றைக்கி ஸ்கூல் சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சரஸ்வதி பூஜை செய்கிறதுக்கான டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி காலையில் ஒம்போதே கால்லேருந்து பத்தே கால் வரையும் நல்லாயிருக்கு. இல்லைன்னா சாயந்தரத்தில் வந்து நாலே கால் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரையும் நல்லாயிருக்கு. விஜயதசமி வந்து ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வந்து கடையிலலாம் வந்து பூஜை.